வணக்கம். மதுரை மாநாட்டுக்கு ஸ்கிரிப்ட் எழுதிய அமித்ஷா, அதை பேப்பரில் வடித்து வாசித்த விஜய், மென்டலான அனில் குஞ்சுகள், இதை பத்தி தான் நம்ம இப்ப பேச போறோம். இப்ப ஏற்கனவே நிறைய காணொலிகள் இதை பத்தி வந்துச்சுங்கிறத பாக்குறோம். இப்ப நம்ம வந்து குறிப்பா கான்சென்ட்ரேட் பண்ண போறது இந்த மதுரை மாநாட்டுக்கான ஸ்கிரிப்ட் வந்து ஒட்டுமொத்தமாக எழுதப்பட்டது வந்து அமித்ஷாவால் தான். அமித்ஷா சொல்லி பாண்டிச்சேரியில உள்ள சில பாஜக உறுப்பினர்கள் புசி ஆனந்துக்கு சொல்லி, புசி ஆனந்த் மூலமாக வந்து வேற ஒரு இயக்குனருக்கு சொல்லப்பட்டு, இது இந்த ஸ்கிரிப்ட் தான் வரணும், இந்த மாதிரி தான் எழுத பண்ணணும், இப்படிதான் வாசிக்கணும், அவருக்கு நீங்க ரிஹர்சல் பண்ணி இந்த மாதிரியான அவரை பயிற்றுவிச்சு நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தப்பட்டு தான் வந்து விஜய் வந்து இந்த மாநாட்டு உரையை வாசிச்சார் அப்படிங்கிறத பாக்குறோம். அதனாலதான் வந்து நமக்கு வந்து அந்த உரையில நீங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேவே லைட்டா அட்டாக் பண்ற மாதிரி சில வார்த்தைகள், அதாவது எம்ஜிஆரை வந்து பாராட்டுதல், எம்ஜிஆருக்கு பாராட்டுதல், ஆனா இப்ப உள்ள எடப்பாடிக்கோ மற்ற தலைவர்களுக்கோ வந்து ஒரு அவங்கள அவமதித்து பேசுறது, ஆனா தொண்டர்களை வந்து எதுவும் சொல்லாம தொண்டர்கள் வந்து எம்ஜிஆருடைய தொண்டர்கள் நல்லவர்கள்ங்கிற மாதிரியும், அவங்கள வந்து இவர் வந்து விரும்புற மாதிரியும், அவங்கள வசப்படுத்துற மாதிரியான ஒரு அந்த பேச்சுல அந்த மாதிரிதான் இருந்துங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி பாஜகவை வந்து கொள்கை எதிரின்னு நம்ம சொன்னாதானே வந்து மத்தவங்க நம்புவாங்க. வெறுமனே எடுத்த உடனே டிஎம்கே மட்டும் திட்டி நீங்க வந்து உரையாடுனீங்கன்னா அது வந்து தெளிவா திமுக எதிர்ப்பு மட்டும்தான் இவருடைய பிரதான அரசியல் அப்படிங்கிறது தெரிஞ்சு இவர் எக்ஸ்போஸ் ஆயிடுவாருன்னு சொல்லி பாஜகவையும் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அதுல சில பிரச்சனைகள் வந்து உதாரணத்துக்கு நீட்டு, மீனவர் பிரச்சனை, இந்த மாதிரியான ஒரு ஜென்ரலா அறிக்கையெல்லாம் விடுவாங்களா அரசியல் தலைவர்கள், அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை மட்டும் அதுல வந்து டீல் பண்ணி அதோட அப்ப 2-3 சென்டென்ஸோட அதை முடிச்சுக்கிட்டாருங்க பாக்குறோம். இதே விஜய் வந்து பாஜக தன்னுடைய கொள்கை எதிரின்னு நினைச்சிருந்தாருன்னா என்ன பண்ணிருக்கணும், இந்த தேர்தல் தில்லுமுல்லுல இப்ப சுப்ரீம் கோர்ட் வரலையும் கேஸ் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி பேசியிருக்கணும். அதே மாதிரி பீகார்ல எஸ்ஐஆர் சொல்லப்படுகிற அந்த ரிவிஷன், அந்த special intensive roll revision roll இருக்கு பாருங்க, தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த கணக்கெடுப்பு, அதுல வந்து நடந்த கோல்மால்களை வந்து பத்தி பேசியிருக்கணும். அதே மாதிரி ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ண அந்த மகாதேவபுரா அந்த ஓட்டு ஃப்ராடை பத்தி பேசியிருக்கணும். அப்புறம் பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து பாஜகவை அட்டாக் பண்ணும்போது அதனுடைய கொள்கைகளை, அதனுடைய வந்து ஆட்சியலான அரசியலை நிறைய பேசியிருக்கணும். ஆனா இது எதுவுமே பேசாம பொத்தாம் பொதுவாக அதுல வந்து பேசி நிறுத்திட்டாப்ல அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி ஏடிஎம்கேவை அட்டாக் பண்ணும்போதும் தகுந்த காரணம் இல்லை. நீங்க எம்ஜிஆர் அப்ரிஷியேட் பண்ணும்போது ஏடிஎம்கேவை நீங்க வந்து எப்படி வந்து திட்ட முடியும்? ஸோ ஏடிஎம்கே தலைவர்கள்லாம் வந்து அடிமைகளாயிட்டாங்க, அவங்க வந்து சரி கிடையாது, எம்ஜிஆர் வந்து இருந்த மாதிரி இவங்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு துணி வர மாதிரி இப்ப கரண்ட் ஏடிஎம்கே லீடர்ஷிப்பை வந்து தாக்கி பேசுறாப்ல, எம்ஜிஆரை பத்தி பாராட்டி பேசுறாப்ல. இப்ப இதனோட அர்த்தம் என்னன்னா, எம்ஜிஆருடைய தொண்டர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி இப்ப இருக்கிற தலைமையும் வந்து சரியா லீடு பண்ணல, அவங்கள ஒருங்கிணைக்கல, அவங்கள தங்க கட்டுக்கொள்ள வைக்கல அப்படிங்கிறத விட அவங்களுக்கு ஏத்த ஒரு கவர்ச்சியான தலைமை எடப்பாடி இல்ல, இப்ப இருக்கிற தலைமை வந்து அதிமுக தொண்டர்கள் விரும்புகிற கவர்ச்சியான ஒரு தலைமை இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்து உட்பட அதுல ஒரு கிரிட்டிசிசம். ஆக பிஜேபி பண்ணியாச்சா, ஏடிஎம்கே பண்ணியாச்சா, அப்புறம் வந்து திமுக வந்து பிரதானமான எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி திமுகவை வந்து அட்டாக் பண்றாப்ல. அங்கிள்னு சொல்லி அதை கேவலப்படுத்தி அந்த மாதிரி ஒரு புரோட்டோகாலை தாண்டி ஒரு சிஎம் அப்படிலாம் கூடக்கூடாதுங்கிறது தெரியும். ஆனா வேணும்னே வந்து அங்கிள்னு சொல்லி அதை பேசி திமுக அட்டாக்கை வந்து அதிகப்படுத்துறாப்புல பாக்குறோம். திமுகவிலையும் வந்து அண்ணாதுரையை அட்டாக் பண்ணல, பெரியார் அட்டாக் பண்ணல, கலைஞர் குடும்பம், இப்போ உள்ள எம்கேஎஸ் இவங்களை பத்தி மட்டுமே வந்து தன்னுடைய அட்டாக்கை வந்து கூர்படுத்தி பேசிட்டு இருக்கா அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ அந்த பேச்சுல வந்து பிரதானமா இதுதான் வெளிப்பட்டது. அந்த சிங்கம் கதை அந்த கதைலாம் விட்டுருங்க, அதெல்லாம் சும்மா ஏற்கனவே வந்து இருந்த கதை, காப்பி அடிக்கப்பட்ட கதை கூட ஒழுங்கா பேசல. இப்ப இந்த உரையை வந்து நம்ம இப்படி இன்டர்பிரட் பண்ணும்போது இதுல ஒரு அசிங்கம் ஒண்ணு நடந்தது. அது என்ன அசிங்கம்னா, இந்த ஸ்கிரிப்ட் எழுதினவர் வந்து அமித்ஷா தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டு. இந்த ஸ்கிரிப்ட் எழுதப்பட்ட ஸ்கிரிப்டை வேற ஒருத்தர் மூலம், ஒரு தமிழ் இயக்குனர் மூலமாக அதை நீட்டா எழுதி அந்த எழுதப்பட்ட ஸ்கிரிப்டை அப்படியே கொண்டு வந்து வாட்ஸ்அப்ல நம்ம முதல்ல என்ன நினைச்சோம்னா, விஜய் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அது ஒரு ரிஹர்சல் எல்லாம் நிறைய பண்ணிட்டு வந்து அப்படியே ஒப்பிச்சாப்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதாவது ஓரளவு நம்புற மாதிரியாவது இருந்திருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு சமீபத்துல ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோல அந்த ஸ்கிரிப்ட்ல வந்து அது அப்படியே ஏத்த எழுதி அந்த என்ன எழுதப்பட்டிருக்கோ அந்த குறிப்புகள் பேரந்தட்டிக்கலோட இருக்கு அதுல. அதாவது கொஞ்சம் வேகமாக பேசவும், கொஞ்சம் நிறுத்தி பேசவும், இந்த இடத்தில் இடைவெளி விடவும், இந்த இடத்தில் குரலை உயர்த்தவும் அப்படின்னு சினிமாவில இருந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங்ல வந்து நம்ம பயிற்சி கொடுப்போம் இல்லைங்களா? திரைக்கதை எழுதுறதுக்கான ஒரு பயிற்சி கொடுப்போம். அதுல எழுதியிருப்போம் திரைக்கதையில பாத்தீங்கன்னா, இந்த இடத்தில் நின்று பேசவும், குரலை உயர்த்தவும் அப்படின்னு. அந்த மாதிரி அதுல எழுதப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டை வந்து விஜய் வந்து வாசிச்சாப்ல. அது உரை ஆற்றல. உரை ஆற்றுனா ஒரு மனப்பாடம் பண்ணியாவது ஏதாவது பேசுறாங்க அப்படின்னா அது உரையாற்றல் தான் நம்ம எடுத்துக்கலாம். உரை அங்கு ஆற்றப்படவில்லை. அதற்கு பதிலாக அந்த ஸ்கிரிப்டை வந்து அங்க அந்த இதுல போடியத்துல வச்சுக்கிட்டு அதுல சொன்ன மாதிரி ஏத்தி இறக்கி பாஸ் விட்டு அதே மாதிரி அழுத்தம் கொடுத்து அதுல எழுதப்பட்ட விதமாக வாசிக்கப்பட்ட ஒரு திரைக்கதை தான் இந்த விஜய் பேசினது அப்படிங்கிறதான. அதுக்கு மேல இதுல ஒரு பெரிய அர்த்தம்லாம் கிடையாது. நம்ம ஏற்கனவே அவர் வாசிச்ச அந்த உரைக்கினுடைய விளக்கத்தை நம்ம கொடுத்துட்டோம், அந்த என்ன அவர் பேசுனது என்னங்கிறது. ஆக இப்ப இதுல கேவலமான ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து மற்றவங்க எல்லாம் வந்து ஒரு சீட்டு வச்சுக்கிட்டு ஒரு சின்ன குறிப்பு வச்சுக்கிட்டு பேசுவாங்க, அது அலௌடு. இது வந்து பக்கா ஸ்கிரிப்ட், இது எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட். அதுல என்னென்ன மாதிரி சொல்லப்பட்டிருக்கோ அந்த மாதிரி ஏற்ற இறக்கத்துடன் வாட்ஸ்அப்ல அப்படிங்கிறது படு கேவலம். இந்திய நாட்டுல எந்த ஒரு அரசியல் தலைவரும் இந்த மாதிரியான ஒரு கேவலத்தை பண்ண மாட்டாங்க. வேற ஒருத்தர் எழுதின ஸ்கிரிப்டை கையில வச்சுக்கிட்டு அந்த ஸ்கிரிப்டை வந்து ஏற்றி இறக்கும் ஒரு நாடகத்துல இல்ல ஒரு சினிமாவில ரிஹர்சல் பண்ற மாதிரி ஏத்த இறக்கத்தோட பேசுவது என்பது கேடுகட்டத்தனம், ஒரு மொள்ள மாதிரித்தனம். இந்த மாதிரி ஒரு ஃப்ராடான ஒரு லீடரை வந்து நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புற கருத்து. அதாவது ஒண்ணு ஸ்கிரிப்டே இவரது கிடையாது, அது வந்து அமித்ஷாவோடது. ஸோ பாஜகவினுடைய பி டீம் தான் இவருங்கிறது அந்த ஸ்கிரிப்டை இவர் வாசிச்சதன் மூலமாக நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ரெண்டாவது வந்து அந்த ஸ்கிரிப்டை கூட வந்து மனப்பாடம் பண்ணி வாசிக்கிற அளவு கூட துப்பு கிடையாது, நாலேஜ் கிடையாது, தைரியம் கிடையாது.
அதை வந்து அப்படியே வாசிச்சு சின்ன குழந்தைங்க வந்து இந்த ஆனுவல் ரிப்போர்ட் வாசிக்கிற மாதிரி வாசிச்சிருக்காப்புலங்கிறது தான் இது ஒரு கேடுகட்டத்தனத்தினுடைய உச்சகட்டம். இதுல மூணாவது அம்சமா நம்ம சொல்ல விரும்புறது, இந்த அணில் குஞ்சுகள் இருக்காங்கல்ல, இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் என்று சொல்லப்படுகிற விசிலடிச்சாங் குஞ்சுகளான அணில் குஞ்சுகள், இவனுடைய பிஹேவியர் வந்து ஒரு மென்டல் தனமான பிஹேவியரா இருக்கு. ஒருத்தன் கூட கொஞ்சம் கூட ஒரு மனித தன்மையோட இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம். இவனுடைய அந்த பைட்ஸ் எல்லாம், சில பைட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு கெட்ட வார்த்தை எடுத்த உடனே பேசுறான், இல்லைன்னா பைத்தியக்கார மாதிரி உளறான். பைத்தியக்கார கெட்ட வார்த்தை என்னன்னா சீமான கெட்ட வார்த்தை சொல்றது, ஸ்டாலினை வந்து கெட்ட வார்த்தையில பேசுறது, அந்த கிராமத்துல பேசுற மாதிரி பேசுறது. பைத்தியக்காரத்தனமான உளறல் என்னன்னா, அதான் இவன் என்ன பேசுறான்னு இவனுக்கே தெரிய மாட்டேங்குது. 2026ல பிரதமராக்குவோம் அப்படின்றான், 2031ல முதல்வராக்குவோங்கிறான். சில பேர் வந்து என்ன சொல்றான்னா, இனிமே எங்க ஆட்சி தான், இனிமே வந்து தளபதி தான் அப்படிங்கிறான். இந்த மாதிரி ஒரு அரசியல் அறிவு இல்லாத, கொஞ்சம் கூட கருத்தியல் தெளிவு இல்லாத, ஒரு அரசியல் நோக்கம் இல்லாத, ஒரு மென்டல் தனமான ஒரு கூட்டத்தை, ரசிகர் கூட்டத்தை, அணில் குஞ்சுகளை வந்து விஜய் டெவலப் பண்றதுங்கிறது அவருக்குமே நல்லது கிடையாது. முதல்ல அவர் வந்து அரசியல் அறிவு பெறணும். அவர் யார்ட்டையாவது போயிட்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டினா என்ன, பொலிட்டிக்கல் ஐடியாலஜினா என்ன, பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சு எப்படி நடத்துறதுங்கிறத வந்து வேற யார்ட்டையாவது போய் கத்துக்கணும். ஒண்ணு முதல்ல அவர்கிட்ட அந்த அறிவு கிடையாதுங்கிறத பாக்குறோம். சரி, இவர்கிட்ட தான் அறிவு இல்லை, சினிமா கவர்ச்சிருக்கு, அதை வச்சு அவர் வராருங்கிறத நம்ம ஓரளவு அச்சீவ் பண்ணி ஒத்துக்கிட்டாலும், அவர் வளர்த்து வச்சிருக்கிற இந்த கூட்டம் இருக்கு பாருங்க, இந்த மென்டல் கூட்டம், இவனுங்களை நினைச்சாதான் நமக்கு பயமா இருக்கு. இவனை வந்து ஐயப்பனுக்கும் வந்து பயப்படுறது கிடையாது, கட்சி தலைமைக்கும் பயப்படுறது கிடையாது. ஒரு மென்டல் தனமான எந்த அறிவும் இல்லாத ஐந்தறிவு ஜீவன்களை போல பிஹேவ் பண்ணுகிற ஒரு ஒரு தற்குறித்தனமான கூட்டம் தான் இந்த கூட்டத்தை. நம்ம அந்த வார்த்தையை தான் இந்த நேரத்துல நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா ஒரு மெச்சூரிட்டி இருக்குது, ஒரு யோசிக்கிற திறமை இருக்கு, இல்ல ஒரு அரசியல் தெளிவு இருக்கு மற்ற கட்சிகள் மாதிரி அப்படின்னா நம்ம அவங்கள வந்து ஓரளவு கன்சிடர் பண்ணலாம். இவனோட அது மாதிரி எல்லாம் கன்சிடர் பண்ண முடியல. அட்லீஸ்ட் வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியிலாவது அவன் தமிழ் தமிழ் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவான வழியா இந்த அளவு மென்டல் தனமெல்லாம் அவன் பேச மாட்டான். அவன் வந்து ஓரளவு அவனு கொள்கையில உறுதியா பேசுவானுங்கிறத பாக்குறான். ஆனா இவனுக்கு அந்த அறிவும் கிடையாது. இவனு வந்து தொடர்ந்து கெட்ட வார்த்தை பேசுறானோ, இல்லாட்டி வந்து கண்ண பின்னான்னு உளறானோ, இவன் என்ன பேசுறானோங்கிறது இவர்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு ஒரு அடி முட்டாள்தனமான தற்கூரித்தனமான ஒரு யோசிக்க தெரியாத ஒரு அணில் குஞ்சு கூட்டங்களை வந்து விஜய் வளர்க்கறதுங்கிறது இந்த கட்சிக்கும் நல்லது கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது இல்லை. ஆக நம்ம இந்த காணொலி மூலமாக இந்த மதுரை மாநாட்டுக்கான ஸ்கிரிப்டை எழுதியவர் வந்து அமித்ஷா தான். அதை அந்த எழுதப்பட்ட அந்த ஒரு ஸ்கிரிப்டை வந்து உரையா ஆற்றல, அதுக்கு பதிலா வந்து வாசிச்சாரு விஜய் அப்படிங்கிறத பாக்குறோம். விஜய் அந்த உரையை வாசிக்கும் போது இந்த மாநாட்டுக்கு வந்த அவருடைய தொண்டர்கள் என்று சொல்லப்படுகிற விசிலடிச்சான் குஞ்சுகளான அந்த பிளான்கள் ஒரு மென்டல் பசங்க அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிற கருத்தாகும். இன்னொரு அமர்வுல வேற ஒரு இடத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.